மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் பல்வேறு விதங்களில் சாதகமாக அமையும். அவர்கள் மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருகும். இதன் விளைவாக எந்த முயற்சியையும் உற்சாகத்துடன் தொடங்குவார்கள். செயலில் உறுதியுடன் இருப்பதால் அவர்கள் மேற்கொள்ளும் புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும். எந்த காரியத்திலும் அனுகூலம் காணப்படும். இதன் காரணமாக அவர்கள் எதிர்பார்த்த பலன் பெறுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே சிறப்பான உறவு ஏற்படும். இருவருக்கும் இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கி பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை மட்டுமல்லாது உறவினர்களாலும் சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். இதனால் குடும்பத்தில் உற்சாகமான சூழல் காணப்படும். வேலைக்குப் போகும் மேஷ ராசிக்காரர்கள் அலுவலகத்தில் சிறப்பாக செயல்படுவார்கள். பணிகளில் விருப்பத்துடன் ஈடுபடுவார்கள். இது மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கு வழிவகுக்கும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவு நிலவும். இதனால் வேலைச் சூழல் சந்தோஷமாக இருக்கும். தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். விற்பனை அதிகரித்து லாபம் பெருகும். பங்குதாரர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். இதனால் தொழில் வளர்ச்சியடையும். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியாக பொருளாதார ஆதாயம் கிடைக்கும். அவர்களின் குடும்ப வாழ்க்கையும் சமநிலையாக அமையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். அவர்கள் எதையும் பயம் இல்லாமல் மேற்கொண்டு வெற்றி பெறுவார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் நலத்தில் சிறிது கவனம் செலுத்துவது நல்லது. ஓய்வின்றி பாடுபடும் பாங்கில் இருப்பதால் உடல் சோர்வு ஏற்படக்கூடும். ஒழுங்கான உணவு பழக்கம் மற்றும் ஓய்வு அவசியம். ஒட்டுமொத்தமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக அமையும். அவர்கள் எந்த முயற்சியையும் தைரியத்துடன் தொடங்கலாம். எந்த இடையூறும் அவர்களை பாதிக்காது. குடும்பத்திலும் தொழிலிலும் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். இது அவர்களின் மனநிலைக்கும் உற்சாகத்திற்கும்.